வணக்கம். தீர்வுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? உனக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? எங்கே இருந்து வந்தாய்? பூர்வ ஜென்மத்தில் என்னிடம் ஏதாவது கடன் பட்டிருந்தாயோ? அதுதான் எங்கே இருந்தோ திடீரென்று முளைத்து அவசர அவசரமாய் கழுத்தில் ஒரு கயிற்றை கட்டிவிட்டு கடன் தீர்ந்த மாதிரி 15 மணி நேரத்தில் காணாமல் போய்விட்டாய். உனக்கும் எனக்கும் என்னதான் உறவு? சற்றும் எதிர்பாராமல் மௌனமாய் எங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டு போகும்போது இந்த வீட்டின் சந்தோஷத்தையும் நிம்மதியும் துடைத்தெடுத்து சென்று விட்டாயே, இது நியாயமா? தாலி கட்டினவனை முழுசாக மனசில் கொண்டு நிறுத்த பார்த்தவள் தோற்று போனாள். பூரணிக்கு ராஜனின் உருவம் நிஜமாகவே ஞாபகம் இல்லாமல் போயிருந்தது. எப்படி இருந்தார்? கருப்பா? இல்லை. சிவப்பா? அதுவும் இல்லை. மாநிறமா? தெரியவில்லை. பளிச்சுன்னு தான் இருக்காரு. ராஜனை பார்த்துவிட்டு வந்து அண்ணனும் அண்ணியும் சொன்னது மட்டும்தான் நினைவில் இருந்தது. பெண் பார்த்த அன்று தலையை குனிந்து கொண்டே வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு போனதோடு சரி. அப்போதும் ராஜனின் முகத்தை அழுத்தமாக ஒரு தரம் கூட பார்க்கவில்லை. அண்ணன் அன்னிக்கு பிடித்துவிட்டால் சரி என்கிற நம்பிக்கை. கல்யாணத்தின் போதும் ஓடியாடி ஏற்பாடுகள் செய்து பெற்றவர்களின் ஸ்தானத்திலிருந்து கன்னிகாதானம் செய்து கொடுத்த பாஸ்கரனும் மங்கையுமே மனசு பூராவும் நிறைந்திருந்தது தானே உண்மை. நீ என் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தாலும் உன்னை எங்கே நான் கவனித்தேன்? மறுபடியும் ராஜனை நினைவு பெட்டகத்திலிருந்து எழுப்பி பார்க்க முயன்றாள் பூரணி. எப்படி இருந்தார்? உயரமாய், குள்ளமாய், ஒல்லியாய், குண்டாய்? முதலிரவரையில் நுழைந்து கட்டிலில் உட்கார்ந்ததும் கண்ணில் பட்ட அவனது பாதம் நினைவுக்கு வந்தது. சிவப்பாகத்தான் இருந்தது. அப்படியானால் ஆளும் சிவப்பாகவே இருந்திருக்க வேண்டும். பதட்டத்தில் மேலும் கீழும் அசைந்து கொண்டிருந்த கால் கட்டை விரல். ஏன் அப்படி ஒரு பெண்ணைப் போல படபடப்பாக இருந்தார்? கைகளில் எப்போதும் நடுக்கம் இருந்து கொண்டே இருந்ததே. பால் கூட சிறிது சிந்தி விட்டது இல்லை? இவளை தொட்டபோதெல்லாம் உணர்ந்த அந்த கைகளின் உள்ளங்கை ஈரம். அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு. அதான் இந்த முடிவுக்கு காரணம். இந்த வியாதி தாக்கி அடிக்கடி வலிப்பு வர்றவங்க சிகிச்சை செஞ்சும் குணமாகலைன்னா கல்யாணம் பண்ணிட்டுருக்கவே கூடாது. படித்தவங்களே இப்படி பண்ணிட்டீங்களே. அன்று டாக்டர் சொன்னது போல இத்தனை அதிகமாக உணர்ச்சி வசப்பட என்ன காரணம்? திருமணமே செய்து கொள்ளக்கூடாது என்ற எச்சரிக்கையை மீறி எனக்கு தாலி கட்டி என்னை தனிமையிலும் சந்தித்த போது உணர்ச்சியின் கொந்தளிப்பு தாங்க முடியாமல் போயிற்றோ?
பூரணி பூரணி என்று திணறி திணறி வந்த வார்த்தைகள். சுபாவத்திலேயே பயந்தவர்தான் போலிருக்கிறது. அன்றைக்கு வேறு என்ன செய்தார்? அங்கே வருவதும் விலகுவதுமாக பொய்யை சொல்லி மணந்து கொண்ட குற்ற நெஞ்சம் குறுகுறுக்க தொடுவதற்கும் தைரியமில்லாமல் போனதா? கிட்ட வந்தவர் ஏன் விலகி போனார்? ஒரு முறை என் முகத்தருகே குனிந்தாற்போல் இருக்கிறதே. குனிந்து, ஓ, ஒரு தரம் முத்தமிட்டார் அல்லவா? கன்னத்தில் மிக லேசாக மென்மையாக. அவர் முகத்தில் மீசை கீசை இருந்ததோ? இருந்தால் முத்தமிட்ட போது உறுத்தி இருக்க வேண்டுமே. ஞாபகத்தை கிளறிய வரைக்கும் வேறு எந்த சம்பவமும் உணர்ச்சியும் சிலிர்ப்பும் தலை தூக்கவில்லைதான். முத்தமிட்டதில் அவரே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு விட்ட மாதிரி உடனே படுக்கையில் தொப்பென்று விழுந்ததுதான் கண் முன்னாலேயே நின்றது. நடுக்கமும் உதறலுமாக இருந்தவை துள்ளலும் இழுப்புமாக மாறி வலிப்பாக உருவெடுத்ததுதான் நினைவில் இருக்கிறது. வியர்வை முத்துக்களாக பரவியிருந்த முகம், பூரணி பூரணி என்ற சன்னமான குரல், என்னை ஏமாற்றி என் வாழ்க்கையே முடித்துவிட்ட அவஸ்தை வேதனை அவருக்கு இருந்திருக்குமோ? அதுதான் சாகும் வரைக்கும் என் பெயரையே சொல்லிக் கொண்டிருந்தாரோ? சட்டென்று ஒரு பரிதாபம் பிறந்தது ராஜன் மீது. நீ என்ன செய்வாய் பாவம்? உனக்கும் 4 பேரை போல கல்யாணம் காட்சிக்கான ஆசை இருந்திருக்காதா? உனக்கும் இயற்கை மனிதனுக்கு கொடுத்த அபிலாஷைகள் இருந்திருக்காதா? தேவையற்ற ரீதியில் சிந்தனை வளர அதற்கு மேல் படுத்திருக்க முடியாத மாதிரி பூரணி எழுந்தாள். உள்ளுக்குள் திடுமென விபரிக்க தெரியாத அவஸ்தை. மற்றவர்களின் முன்னால் அடக்கி வைத்திருந்த கண்ணீர் ஏனோ இப்போது வெளிப்பட துவங்கியது. ராஜன் இறந்ததற்கு பிறகு இன்றுதான் அவனை பற்றி நினைத்து பார்த்திருக்கிறோமோ? ஒரு சில மணி நேரம் மட்டும் என் கணவனாக வாழ்ந்தவனை எத்தனை முயன்றாலும் மனசில் பதிய வைத்துக் கொள்ள முடியாதது அழுகையை அதிகமாக்க 2 நிமிஷம் அப்படியே உட்கார்ந்து ஓசை இல்லாமல் விசும்பினாள். அழுகையினூடே இப்போது தான் அழுவது கூட அவனது மறைவுக்காக இல்லை. அந்த மறைவு இந்த வீட்டிலும் வீட்டு மனிதர்களிடத்திலும் ஏற்படுத்திவிட்டு போயிருந்த சூன்யத்திற்காக என்கிற நினைப்பு எழுந்தது. முகம் தெரியாத ஒருத்தனின் சாவுக்காக சிறிது நேரம் வருத்தப்படுவதுதானே இயற்கை. உன்னுடைய மரணம் மட்டும் எங்கள் அத்தனை பேரின் வாழ்விலும் கரியை பூசிவிட்டது ஏன்? அண்ணன் அன்று எப்படி அடிபட்டு போனார்? இனிமேல் எல்லோரும் என்ன செய்ய போகிறோம்? அழுது ஓய்ந்து முகத்தை அழுந்த துடைத்து கொண்டவள் மெதுவாக நடந்து வந்து வராண்டா படியில் உட்கார்ந்து கொண்டாள். இந்த வருஷத்தோடு கல்லூரி வாழ்க்கையும் முடிந்துவிட்டது. அடுத்தது என்ன? செய்வதற்கு ஒன்றுமே இல்லாமல், பேசுவதற்கும் யாரும் இல்லாமல் இப்படியே இருந்தால் மக்கி போய்விட மாட்டேனா? அன்று பிராக்டிகல் பரீட்சையின் போது விரிவுரையாளர் என்ன சொன்னார்?
இத்தனை துக்கத்திலையும் பிராக்டிகலை நல்லா செஞ்சிருக்கிற மாதிரி பரீட்சை எல்லாத்தையும் கூட சிறப்பாக எழுதியிருப்பேன்னு நம்புறேன். நீ கெட்டிக்காரி, விவேகி. சும்மா வீட்டில் இருக்கிறது உனக்கு எந்த விதத்திலையும் உதவாது. தொடர்ந்து எம்எஸ்சிக்கு அப்ளை பண்ணு. நான் பிரின்சிபால் கிட்ட சொல்லி சீட் வாங்கி தரேன். படிப்பை மட்டும் நிறுத்திடாத பூரணி. அவர் சொன்னபடி எம்எஸ்சியில் சேர அண்ணன் அனுமதிப்பாரா? அனுமதிப்பார், நிச்சயம். புருஷன் செத்து ஒரு மாசம் கூட ஆகலை, அதுக்குள்ள காலேஜுக்கு போறாளாம் இல்ல? பாஸ்கரன் தங்கச்சிக்கு ரொம்ப தான் இடம் கொடுத்து வச்சிருக்கான் என்று மற்றவர்கள் சொல்வதை காதிலேயே போட்டுக்கொள்ளாமல், காலேஜுக்கு போகிறத பற்றி எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் இப்போ இந்த சமயத்தில் உன்னால் படித்து பரீட்சை எழுத முடியும்னா போயிட்டு வாம்மா என்று தைரியம் கூறி கல்லூரி படிப்பை தொடர அனுமதித்தவராயிற்றே. அண்ணனிடம் கேட்க வேண்டும். மேல் படிப்பில் எனக்கு ஆர்வம் இருப்பதை உறுதியாக சொல்லிவிட வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில் கவனத்தை ஈடுபடுத்தி கொண்டால்தான் இந்த மாதிரி தவிப்பதை, பொழுது போகாமல் திண்டாடுவதை தவிர்க்க முடியும். ஒருவிதமான நம்பிக்கையோடு சற்று நிமிர்ந்து உட்கார்ந்தவள் எதிர் வீட்டிலிருந்து கேட்டை திறந்து கொண்டு வெளிப்பட்ட பெண்மணியை கவனித்தாள். கேட்டை திரும்ப சாட்டிவிட்டு தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்த பெண்மணி வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்திருந்த பூரணியை ஒரு கணம் பார்த்துவிட்டு நின்றாள். ச்சே, நல்ல காரியமா போகும்போது எதிர்த்தாப்புல உட்கார்ந்துக்கிட்டு போற காரியம் உருப்பிட்டாப்புல தான். நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களாவது நடந்துக்கணும், இல்லை மற்றவங்களாவது சொல்லணும். ச்சே! நடுத்தெருவில் நின்று கத்தினவள் திரும்பவும் வீட்டுக்குள் நுழைந்து கேட்டை அடித்து சாத்தினாள். தன்னைத்தான் குறிப்பிடுகிறாள் என்று பூரணி புரிந்து கொள்வதற்குள்ளாக வீட்டுக்குள்ளேயே போய்விட்டாள். என்னையா என்னையா சொன்னாள்? போற காரியம் உருப்படாது என்று என்னை பார்த்தா சொன்னாள். நாத்தியும் மதனியும்னா நம்ம பூரணியும் மங்கையும் போலெல்லாம் இருக்கணும். ஒரு சண்டை உண்டா, சச்சரவு உண்டா? என்ன ஒத்துமை, என்ன ஒத்துமை? சேர்ந்து சேர்ந்து ரெண்டு பேரும் போகிறத பார்த்தாவது மற்றவங்களுக்கு புத்தி வரட்டும். பூரணியை சொல்லு, மகாலட்சுமி ஆட்டம் என்ன அழகு பதவிசு. கண்பட்டு விடுகிற தினசில் வாய் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தவளா இப்போது இப்படி சொல்கிறாள்? இது என்ன அசட்டுத்தனம்? என்னுடைய நிலைக்கு நானா காரணம்? ராஜனின் மீது சற்று முன் ஏற்பட்ட பரிதாபம் மறைந்து சுறுசுறுவென்று கோபம் எழுந்தது. என்னுடைய நிலைக்கு நீதானே காரணம். உண்மையை மறைத்து என்னை சேற்றில் தள்ளின உன் மனிதர்கள் தானே காரணம். எதுவுமே பிடிக்காமல் போய் மனசில் ஒரு கசப்பு தோன்ற சடக்கென்று எழுந்தாள். யார் கண்ணிலும் படாமல் உட்கார வேண்டும் போன்ற விருப்பத்தில் வேகமாக மொட்டை மாடிக்கு சென்றவள் நெஞ்சின் சுமை தாங்க மாட்டாது போக முழங்கால்களில் முகத்தை பதித்து மெதுவாக அழ முற்பட்டாள்.
அன்று பரீட்சை முடிவுகள் வந்திருந்தன. பூரணி முதல் வகுப்பில் பாஸ் செய்திருந்தாள். கங்க்ராட்ஸ் பூரணி, அத்தனை வருத்தத்திலையும் மூலையில் உட்காந்துராம படித்து முதல் வகுப்பில் பாஸ் பண்ணது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஆனாலும் உனக்கு மூளை அதிகம்தான். மேலே என்ன MSc தானே? சிநேகிதிகள் பலரும் வீடு தேடி வந்து ஆத்மார்த்த மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவிக்க பூரணி ஆகாயத்தில் மிதந்தாள். இத்தனை பாராட்டுகளையும் முதலில் அண்ணியிடம் தெரிவிக்க வேண்டும். பேச்சோடு பேச்சாக MSc படிக்க விரும்புவதையும் சொல்லிவிட வேண்டும். 2 நாளைக்குள் விண்ணப்பத்தை அனுப்பினால்தானே சீட் கிடைக்க வசதியாக இருக்கும். அண்ணன் வருவதற்குள் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று பரபரப்பாக வீட்டுக்கு திரும்பியவள் கூடத்தில் அண்ணன், அண்ணி, அப்பா எல்லோரும் உட்கார்ந்திருப்பதை கவனித்தாள். என்ன திடீரென்று? என் பரீட்சை முடிவிற்காக காத்து கொண்டிருக்கிறார்களா? எல்லோர் முகத்திலும் மலர்ச்சி தெரிவதாக தோன்றியது. ஒருவேளை நான் பாஸ் பண்ணிவிட்டது முன்பே தெரிந்துவிட்டதோ? செருப்புகளை அவிழ்த்துவிட்டு பார்வையில் கேள்விக்குறியோடு அண்ணனை ஏறிட்டாள். வா வா பூரணி, ரிசல்ட் வந்துருச்சா? முத வகுப்புல பாஸ் அண்ணா. குட். குரலில் பெருமை வழியே சொன்னவளுக்கு அண்ணனின் வெறும் குட் ஏமாற்றத்தையே தந்தது. அவ்வளவுதானா? சந்தோஷப்படுவார்கள், பெருமையோடு ஆனந்தப்படுவார்கள். மேலே என்னம்மா செய்ய போறே என்று கேட்பார்கள் என்று எதிர்பார்த்தாள். பூரணி, என்னன்னா உன்கிட்ட ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லணும். என்னன்னு நீ கேட்கலையே பூரணி. என்னன்னா? பாஸ்கரன் முன்னால் சாய்ந்து உட்கார்ந்தான். மங்கை சந்தோஷம் கலந்த பரிதவிப்போடு அவன் அருகில் தரையில் உட்கார்ந்திருந்தாள். என்றைக்கும் கண்ணை மூடிக்கொண்டு நிஜத்தை எதிர்நோக்க பயந்த மாதிரி இருக்கும் அண்ணன் இன்று மகிழ்ச்சியான எதிர்பார்ப்போடு இருப்பது புரிந்தது. என்ன விஷயம்? எங்க ஆஃபீஸில் கேஷியராக வேலை செய்கிற கதிரேசனை உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதிரேசன்? எந்த கதிரேசன்? மாநிலமாக எளிமையாக அதிகம் பேசாமல் இரண்டொரு தரம் வீட்டுக்கு வந்திருக்கும் கதிரேசனா? நான் டைஃபாய்டில் ஒரு மாதம் போல படுத்துட்டு இருந்தப்போ அப்பப்போ வீட்டுக்கு வருவானே, அவன்தாம்மா. நினைப்பிருக்குல்ல? இருந்தது. எழுந்து நடமாட முடியாத நிலையில் அண்ணன் இருந்தபோது 1ஆம் தேதி டான் என்று வீட்டுக்கு வந்து ஒரு டஜன் ஆரஞ்சு பழங்களையும் அண்ணனின் சம்பள பணத்தையும் கொடுத்துவிட்டு போனவன் தானே. என்ன அவசரம்ப்பா, லீவு முடிஞ்சு நானே வந்து வாங்கிட்டு இருப்பேனே, நீயே சிரமப்படுற. இருக்கட்டுங்க, இந்த சமயத்தில் உங்கள் மெடிக்கல் செலவுக்கு இந்த பணம் தேவையாக இருக்கலாம். உடம்ப நல்லா கவனிச்சுக்குங்க. தொடர்ந்து 2-3 தரம் வந்து ஆஃபீஸ் நிலவரங்களை சொல்லி 10 நிமிஷம் போல இருந்துவிட்டு போனவன் தானே.
அவனுக்கு என்ன? ஒன்றுமில்லை. போன வாரம் ஒரு நாள் மத்தியானம் சாப்பாட்டு நேரத்தில் என்கிட்ட வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்னு தயங்கிக்கிட்டே நின்னான். இன்னி வரைக்கும் யார்கிட்டையும் எந்த உதவியும் அவன் கேட்டதில்லைங்கிறதுனால என்கிட்ட இப்படி தயங்கினது புதுசாக இருந்துச்சு. என்ன விஷயம்னு விசாரித்தேன். அவன் அவன் பாஸ்கரன் லேசாக தயங்கினான். ஒரு நிமிட மௌனத்திற்கு பிறகு திரும்ப ஆரம்பித்தான். அவன் அவன் உன்னை கட்டிக்க விரும்புகிறாமா? என்னது, கல்யாணமா? எனக்கா? திரும்பவுமா? இது என்ன புது கதை? பழைய கதை முடிந்து 5-6 மாசம் கூட ஆகவில்லை, அதற்குள் அடுத்ததா? நான் சொன்னது புரியுதாமா? பூரணி பேசாமலே உட்கார்ந்திருந்தாள். பூரணி, நீ என்னம்மா சொல்ற? சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு? பாஸ்கரன் நிமிர்ந்தான். அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துட்டு இப்பதான் படிப்பில் புத்தியை செலுத்த ஆரம்பிச்சிருக்க. மறுபடியும் புரியுதுமா? உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு என்கிட்ட கோவப்படுறது வாஸ்தவம்தான். அதுக்கு பிராயச்சித்தமா உனக்கு ஒரு நல்லது செய்ய ஒரு வாய்ப்பு கொடுமா. அண்ணா, அவருக்கு என் நிலைமை தெரியுமா? தெரியாம என்னம்மா, உன் கல்யாணத்துக்கு அந்த கருமாதிக்கு கூட வந்திருந்தானே. அது முடிஞ்ச 6 மாசம் கூட ஆகலை, அதுக்குள்ள. அதையே நினைப்பில் வச்சுட்டு பேசாத பூரணி. போன வாரம் கதிரேசன் என்கிட்ட கேட்டப்போ நானும் இதையே தான் சொன்னேன். கொஞ்சம் கோச்சுக்க கூட செஞ்சேன். எல்லாம் முடிஞ்சு நாங்கள் ரொம்ப நொந்து போயிருக்கோம், அடுத்ததை பற்றி இன்னும் யோசிக்கவே இல்லை. இன்னொரு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா உனக்கு சொல்லி அனுப்புகிறோன்னு காட்டமாக பேசினேன். ஆனால் அவன் தொடர்ந்து பயப்படாம, என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் சார், 8 வருஷமாக உங்கள் கூட தான் வேலை செய்கிறேன், பூரணியை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் பேசுகிறேன், அவளை கட்டிக்கணும்னு மனப்பூர்வமாக நான் விரும்புகிறேன்னு சொன்னான். கூடவே இன்னொரு விஷயமும் சொன்னான். என்ன தெரியுமா பூரணி? என்ன என்பது போல பார்த்தாள் பூரணி. அவன் சொன்னதும் நான் திகைச்சு போயிட்டேன். ஏன் இது முன்னாலேயே தெரியலன்னு மனசு கடந்து அடிச்சுக்கிட்டது. பூரணியை கட்டிக்கணும்னு நான் ஆசைப்படுறதுக்கு காரணம் அவளுக்கு ஒரு வாழ்வு தரணுங்கிறதோ இல்லை உங்களுக்கு உதவணுங்கிறதோ இல்லை சார். நான் பூரணியை ரொம்ப நாளாக நேசிக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு முத முதலாக வந்தப்பவே அவள் பேரில் ஒரு பிரியம் விழுந்து போச்சு. அவளோட அமைதியான குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதை உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தவிச்சிட்டு இருந்த நேரத்தில் அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டதா எங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தீங்க. நான் ஏமாந்து போயிட்டேன். அந்த நிமிஷத்தில் கூட என் விருப்பத்தை சொல்லி அவள் கல்யாணத்தை நிறுத்திடலாமான்னு யோசித்தேன். ஆனால் அது தப்புன்னு என் மனசுக்கு பட்டுச்சு, பேசாமல் இருந்துட்டேன். அவள் நல்லா வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்யாணத்துக்கும் வந்திருந்தேன்.
ஆனால் அவள் வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் நினைச்சே பார்க்கல சார். இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு? என்னை பொறுத்த வரைக்கும் பூரணிக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு வச்சிட்ருக்கேன். அதனால் அவளை நானே விருப்பப்பட்டு கட்டிக்க நினைக்கிறேன் சார்னு அவன் சொன்னப்போ உண்மையாகவே நான் ஆடி போயிட்டேம்மா. உணர்ச்சி வசப்பட்டு விட்ட தினசில் பாஸ்கரன் எழுந்து இப்படியும் அப்படியும் நடந்தான். ஒரு வாரமாக எனக்குள்ள ஒரே குழப்பம், என்ன செய்வோன்னு. யார்கிட்டேயும் எதுவும் பேசாம தனியாக உட்காந்து யோஜனை பண்ண பண்ண கதிரேசனோட பரிசுத்தமான அன்போட ஆழத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த பையன் இத்தனை நாள் என் கண்ணில் ஏன் படலைன்னு நான் நினைக்கிறேன். உனக்கு எதுவுமே நடக்கலைன்னும் படிப்பை முடிச்சிட்டு இருக்கிற உனக்கு இனிமேதான் கல்யாணம்னு நானும் கதிரேசன் மாதிரியே நம்புறேன் பூரணி. பூரணி சலனமில்லாமல் இருந்தாள். கதிரேசன் என்னை காதலிக்கலாம், ஆனால் இதை இப்போது தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறேன்? எனக்குத்தான் எல்லாமே முடிந்து விட்டதே. மறுபடியும் மறுபடியும் இந்த உறவுகளில் மாட்டிக்கொள்ள நான் தயாராக இல்லை. நான் இப்படியே இருந்து விடுகிறேன். கதிரேசனுக்கு வேறு பெண்ணா கிடைக்க மாட்டாள். முகம் கூட நினைவில்லாதவன் ஆனாலும் நான் இன்னமும் திருமதி ராஜன் தானே. என்னம்மா யோசிக்கிற? வலிய வர வாய்ப்பை வேணான்னு ஒதுக்கிறாதம்மா. உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேனேன்னு நான் குமுறாத நாள் இல்லை. அதை சரி பண்ண ஒரு சான்ஸ் கூட. பூரணி சுவரில் சாய்ந்து கொண்டாள். வார்த்தைகளை தேடி பிடித்து தீர்மானமான குரலில் பேசினாள். நீங்க சொல்றதும் நினைக்கிறதும் எனக்கு புரியுதுண்ணா. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு. இன்னொரு தரம் இத்தனையும் ஆரம்பிச்சு நடக்கிறத தாங்கிக்க என் மனசுல வலி இல்லை. எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. எனக்கு என்னமோ நடந்துருச்சுன்னு நீங்கள் எல்லாரும் வேதனைப்படுறது தான் எனக்கு வருத்தமாக இருக்கே தவிர நான் வேற எந்த விதத்திலையும் பாதிக்கப்படலை. இதை நீங்கள் நம்பணும். அழுகை எட்டி பார்க்காமல் குரல் செம்மாமல் தெளிவுடன் தான் இருப்பதை உணர முடிய பூரணி தொடர்ந்தாள். நீங்க எல்லாம் பழையபடி சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் நான் ஆசைப்படுறேன். இப்போதைக்கு அது ஒன்று மட்டும்தான் என்னை சந்தோஷப்படுத்தும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த வீட்டை விட்டு போகிறதுலையும் கல்யாணம் கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்துறதுலையும் எனக்கு எப்பவுமே விருப்பம் இருந்ததில்லை. உங்கள் ஆசைக்காக ஒரு தரம் ஒரு தரம் பண்ணிக்கிட்டாச்சு. முருகா என்று கூறிக்கொண்டே நாற்காலியை விட்டு எழுந்த அப்பா பாஸ்கரனை பார்த்து, நான் தான் அப்பவே சொன்னேன் இல்லை, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பான்னு என்று மெதுவாக சொல்லிவிட்டு வாசல் பக்கம் நகர்ந்தார். பாஸ்கரனும் மங்கையும் ஏதும் பேசாமல் ஏமாற்றத்துடன் அமர்ந்திருப்பது வெளிப்படையாய் தெரிந்தது. இந்த சமயத்தில் மேல் படிப்பை பற்றின பேச்சை எடுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்த பூரணி காலதாமதம் செய்வதனால் ஆகப்போவது ஒன்றுமில்லை என்பது புரிய மீண்டும் அண்ணா என்றாள். ம்.
எங்கள் காலேஜ் லெக்சரரை பார்த்தேன்னா மேலே எம்எஸ்சி சேர்றதுக்கு விண்ணப்பம் அனுப்பிச்சா பிரின்சிபால் கிட்ட சொல்லி கண்டிப்பாக சீட் வாங்கி தர்றதா சொன்னாங்க. எனக்கும் மேலே படிக்கணும்னு ஆசை இருக்கு. ப்ளீஸ் அண்ணா. நான் சொன்னதை நீ கேட்கவில்லை, நீ சொல்வதை மட்டும் நான் கேட்க வேண்டுமா என்று அண்ணன் தடுப்பாரோ என்ற பயம் அவள் மனசுக்குள் எழுந்ததை புரிந்து கொள்ள முடிகிற தினசில் தோளை குலுக்கி தலையை உலுக்கினான் பாஸ்கரன். பின், படிமா, நல்லா படி, எம்எஸ்சி என்ன, அதுக்கு மேலே வேணும்னாலும் படி, உன் விருப்பம்தான் எங்களுக்கு முக்கியம் என்று சின்ன குரலில் கூறிவிட்டு உள்ளே எழுந்து போக, ஓரளவுக்கு யாருடைய வருத்தத்தையும் கண்டு இடிந்து போகாமல் அடுத்த நாளே பூரணி கல்லூரிக்கு சென்று விண்ணப்பத்தை வாங்கி வந்தாள். 2 நாளில் அண்ணனையும் கல்லூரிக்கு அழைத்துச் சென்று மேல் படிப்புக்கு தேவையான பணத்தை கட்டினாள். கல்லூரி திறந்து புது உற்சாகத்துடன் அவள் செல்ல துவங்கினாலும் மங்கையும் பாஸ்கரனும் சதாசிவமும் மட்டும் எப்போதும் போல களையிழந்த முகத்துடனேயே இருக்க முற்பட்டனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.